வணக்கண்ணே.
ஆனா நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு?
அண்ணே, நம்ம பண்ணை வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தெங்காசி போகக்கூடிய பாதையில பாவூர் சத்திரம் பக்கத்துல நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கண்ணே.
ஓகேண்ணே. நம்மகிட்ட என்ன வகையான மாடுகள் இருக்கிறேன்?
அண்ணே, நம்மகிட்ட எப்பவுமே HF Jersey ரக மாடுகள் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜெர்சி கிராஸ் இருக்கும், HF cross இருக்கும்.
ஓகே.
பெரும்பாலும் மாடுகள் அவங்க கிளைமேட்டுக்கு எந்த மாதிரி மாடு அடாப்ட் ஆகுங்கிறத விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் மாடு கொடுப்போம்.
ம். ஓகே.
அதனால பெரும்பாலும் நம்மகிட்ட மாடுகளுக்கு வாரவங்களா இருந்தா அவங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கு, அவங்களோட எந்த மாதிரி இடத்துல கெட்டுவாங்க, அவங்களோட ஃபுட்டு என்ன, பச்சை தீவனங்கள் எல்லாம், பச்சை தீவனம்னா நம்மளோட பசு தீவனங்கள் எல்லாம் கிடைக்குமா அப்படிங்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு தான் கொடுக்குறோம்.
ம். ஓகே. ம். ஓகே. ஓகே.
அதனால பெரும்பாலும் வாரவங்க அவங்களோட சுச்சுவேஷனை சொல்லிட்டு அந்தந்த மாடுகளை பாருங்கன்னு சொல்லுவோம். சிலவங்க வாரவங்க அவங்க இஷ்டத்துக்கு மாடு எடுக்கணும்னு நினைப்பாங்க. அதை வந்து நம்ம பேசிக்காக ஃப்ரீயாக விட்டுருவோம்.
ஓகே.
மாடுகள் பெரும்பாலும் நம்மகிட்ட வந்து ஒரு 25ல இருந்து ஒரு 30 மாடுகள் பெரும்பாலும் இருக்கும் எப்பவுமே.
ஓகே.
அதனால வாரவங்க ஃபோன் அடிச்சு கேட்டுட்டு மட்டும் வந்தா போதும் தான் சொல்றோம்.
ம்.
பெரும்பாலும் கேட்காம வர வேண்டாம், ஃபோன் அடிக்காம வர வேண்டாங்கிறதான். கூடிய மாடு ஒரு தலையத்துல ஒரு சூப்பர் குவாலிட்டியான ஒரு தலையத்து மாடு, நல்ல ஹைட் இருக்கு.
ஓகேண்ணே. ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தலை கூறுபாடு இருக்கு.
ம்.
நம்ம தலையத்துன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாடு, பெருங்கூட்டான மாடு.
நல்ல பெருங்குட்டான மாடு.
மாடை பொறுத்தவரை முகத்துல ஒரு அழகான நெத்தி வெள்ளை இருக்கும்னே.
ஓகேண்ணே.
கொம்பு கூறுபாடான கொம்பு, ஷேப் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
ம்.
இப்போ கொம்பு வந்து ஷேஃபா வந்து மேலே ஏறி இருக்கும், நல்லா அழகா இருக்கும்.
ஓகேண்ணே.
முக லட்சணமான மாடு, நல்ல பேட்ச் உள்ள மாடு.
ம்.
மாட்டை பொறுத்தவரை தலையத்துல ரெண்டே பல்லு, ரெண்டே பல்லு, நல்ல ஒரு மடி செட்ல சூப்பரான கிடாரி, நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டான கிடாரி.
ரெண்டே பல்லு தானே? நல்ல பெருங்கூட்டான மாடு. மாடை பார்த்தாலே.
ஆமா, நல்ல பெருங்கூட்டான வர்க்கத்துல உள்ளது.
ம்.
எல்லா விதமான கிளைமேட்டுக்கும் செட் ஆகும், நல்லா அடாப்ட் ஆகக்கூடிய நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டியில உள்ள கிடாரி.
ஓகேண்ணே.
நல்ல மடி தோரணையிலையும் சரி, கால் வரிசையிலையும் சரி, எந்த ஒரு குறையும் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான பிரீடு.
ஓகேண்ணே. நல்ல பட்டன் காம்பில் இருக்கிறேன்.
ஆனா காம்பு வந்து நல்ல பட்டன் காம்புனே.
நரம்பூட்டம் நல்லா இருக்கு.
பால் கொடி நரம் போட்டால் தலையத்திலே சூப்பரா இருக்கும்.
ம்.
அது மாதிரி கிளைமேட் எல்லாமே நல்லா அடாப்ட் ஆகக்கூடிய பிரீடு.
ம்.
பண்ணைக்கு ஒரு சூப்பர் பிரீடு. தலையத்துல ஒரு 15 லிட்டரு தப்பு இல்லாம கறக்கக்கூடிய பிரீட்ல ஒரு சூப்பர் பிரீடு.
ம். ஒரு 10 வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம்.
10 வருஷம் கவலைப்பட வேண்டானே.
ஆ.
அதே மாதிரி தீவன முறைகளுக்கும் தண்ணி முறைகளுக்கும் ஒரு சூப்பர் கிடாரி.
ஓகே.
சாப்பாடு எதுக்குமே பயப்பட வேண்டாம்.
ம்.
கழுத்து உயரத்தை வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கழுத்து உயரத்துல இருந்து மாடோட உடம்பு வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் குவாலிட்டியான மாடு.
நல்ல பெருங்குட்டான மாடு அப்படிதானே?
ஆனா பெருங்கூட்டான மாடுனே.
ம்.
மடியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரம் பிடிக்கும்.
ம்.
சூப்பரா மடி அணைக்கும், மடி நல்லா வைக்கும்.
இன்னும் நல்ல சுருக்கு இருக்கு என்னண்ணே?
நல்ல சுருக்கு இருக்குண்ணே, நல்ல ரோஸ் மடி.
ரோஸ் மாதிரி.
இப்பவும் நல்லா இன்னும் ஃபுல் மடி கெட்டல.
ஆ.
இந்த வாரத்துக்கு உங்களுக்கு வீடியோல தெரியாது, அடுத்த வாரத்துக்கு தான் உங்களுக்கு வீடியோல மாடு தெரியும், மாடா தெரியும்.
ம். ஓகேண்ணே. ஓகே.
இந்த வாரத்துக்கு உங்களுக்கு பேசிக்கா நார்மலா ஒரு மாடா தான் தெரியும்.
ஓகேண்ணே.
ஆமா, எல்லாத்துக்கும் நல்லா பிடிச்ச பிரீடுண்ணே.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா, தலையத்து கிடையில ஒரு சூப்பரான குவாலிட்டி மாடு.
ஓகேண்ணே.
ஆமாண்ணே. அதே மாதிரி நம்ம பண்ண தோதுவுக்கும் இந்த மாடை வச்சுக்கலாம், ஒரு வீட்டு தோதுவுக்கும் நல்லா வச்சுக்கலாம்.
ஒரு சம்சாரிக்கு ஏற்ற மாதிரி தான்.
சம்சாரிக்கு ஏற்ற மாடை தான். பொம்பளைகளுக்கு யார் வேணாலும் பிடிச்ச இது பண்ணலானே.
ஓகேண்ணே.
பெண்கள் கறக்கிறதுக்கும் இருந்து சரி, எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். குணத்துலயும் சூப்பரா இருக்கும்.
ரொம்ப சாஃப்டான குணம் தான் இருக்கு.
சூப்பர் குணம்ண்ணே. குணம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். கூடிய மாடு இது வந்து ஒரு 2000 மாட்டுல ஒரு கருங்காம்புல ஒரு சூப்பர் மாடுன்னே சொல்லலானே.
ஓகேண்ணே.
வெள்ளையும் கருப்பும் ஈக்குவலாக வரும்.
ம்.
HFும் ஜெர்சியும் ஒரு மிக்ஸில் ஒரு சூப்பர் பிரீடுன்னே சொல்லலாம்.
ஓகே.
காம்போட இடைவெளிகள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மாடு வீடியோவில் அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஆனால் நேரில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு மாடு வந்து ஒரு பெரிய மாடு, பெரிய உருவத்தில் இருக்கும். முக அமைப்பிலிருந்து உடம்பு அமைப்பு முத கொண்டு நல்லா பெருங்கூட்டு இருக்கும். பால் நரம்பு கொடிகள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
கருங்காம்புல இருக்குண்ணே.
கருங்காம்புல இருக்குண்ணே.
ம்.
போன இதுல ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு 17 லிட்டர் 18 லிட்டர் கறந்த மாதிரி அவங்க சொன்னாங்க.
ம்.
இந்த இதுக்கும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டரு 20 லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய பிரீடு.
ம்.
நம்ம நார்மலாக எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குறது ஒரு நாளைக்கு ஒரு 15 லிட்டர் பாலுக்கு சொல்லி கொடுப்போம்.
ம்.
ஏன்னா 20க்கு மேலே கறக்கக்கூடிய நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தில் உள்ள மாடு.
ஓகேண்ணே.
அது ஒவ்வொருத்தரோட பார்வைகளை பொறுத்து தான் பால்கள் இருக்கும்.
ம்.
இப்போ பண்ண தேவைகளுக்கு உள்ள ஆளுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடை 20 லிட்டர் தாராளமாக கறந்துருவாப்ல.
ஓகேண்ணே. ஓகே.
அதுக்கு மேலேயும் கறந்துருவாங்க.
ம்.
வீட்டுக்கு எடுத்துட்டு போறவங்க நார்மலாக தான் பார்ப்பாங்க எல்லாருமே. ஏன்னா நம்ம ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா பொம்பளை ஆளுங்க எல்லாமே பீடி சுத்துற வேலை அந்த மாதிரி ஏதாச்சும் வேலைகள் பார்த்துக்கிட்டே தான் மாடு போட்டிருக்காங்க.
ம்.
அதனால மாடுகளை வந்து சரியான முறையில் வந்து தேர்ந்தெடுத்து பார்த்துக்கிட மாட்டாங்க. அவங்க வந்து நார்மலாக தான் பார்ப்பாங்க. அவங்களோட பார்வைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் தான் வரும்.
ஓகேண்ணே.
மாட்டில் நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடுண்ணே. காம்பு சூப்பராக வரும். கருங்காம்பு பட்டன் காம்புல ஒரு சூப்பர் காம்பாக இருக்கும்.
ஓகேண்ணே.
காம்போட இடைவெளிகளும் சூப்பராக இருக்கு.
நீளம் நல்லா இருக்குண்ணே.
மாடு நல்ல நீளம் இருக்குண்ணே. மாட்டை பொறுத்தவரை ஒரு 15 நாள் டயம் இருக்கு.
ம்.
அப்பந்தான் மாடை பொறுத்தவரை நல்லா மடி பண்ணும். ஒரு 15 நாள் நல்லா டயம் இருக்கு.
இன்னும் சுருக்கு இருக்குண்ணே.
ஆமாண்ணே, நம்ம தீவனத்துக்கு நல்லா பை வச்சிரும்.
ம்.
நல்ல மாடுகளை பாருங்க, நல்ல காம்பை பொறுத்தவரையில இடைவெளி நல்லா இருக்கும்.
ம்.
முதுகும் நல்ல ரெட்டை முதுகு தான்.
ம்.
நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்தில் உள்ள மாடுங்கிறதால நம்ம கவலைப்பட வேண்டாம்.
ம்.
அது மாதிரி உங்களுக்கு கொம்பு வரிசை முக வரிசையை பாருங்க நல்லா இருக்கும். முகத்துல நல்லா நெத்தி வெளில வரும். அது மாதிரி நல்லா கொம்பு வந்து முன் கொம்பு நல்லா வளைஞ்சி கீழே நீங்க பார்த்து கண்ணுக்கு நேரம் வந்தால் மாடுகள் எல்லாமே வந்து வந்து குரட்டி கொம்பும்பாங்க.
ம்.
அது எல்லாமே நல்லா கறக்கும்.
ம்.
அதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. அதனால கறவைகளுக்கு பட்டன் காம்பு இருக்கிறதால நீங்க பயப்பட வேண்டாம்.
குணமும் நல்லா இருக்குண்ணே.
அதே மாதிரி நம்ம இளந்திரத்துல செந்தார இளந்திரம் சொல்லுவோம். இந்த சோப்பு வரும். இது வந்து நம்ம பயப்படாம கொஞ்சம் துணிஞ்சு எடுக்கலாம். அதுக்குன்னு இது இருந்தா மட்டும்தான் துணிஞ்சு எடுக்கணும்னு சொல்றதுக்கு இல்லை. மாடை பொறுத்தவரையில 6 மாச சனையில பால் விட்டுருக்கணும்.
ஓகே.
அதுதான் முதல்ல முக்கியம். அப்பதான் மாட்டுல டெம்பர் இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
டெம்பர்னா என்ன சொல்றதுன்னா அதோட பாத்தீங்கன்னா ஒரு மாட்டை பொறுத்தவரையில ஒரு மாடு கால்கள் வளையாம ஒரே சேஃபா இருக்கும்.
ம்.
அதான் டெம்பர் நம்ம சொல்லுவோம். அது மாதிரி மாடு வந்து நடக்கும்போது மாடு நடக்கும்போது ரொம்ப குத்த வச்சு குத்த வச்சு சில மாடு வந்து பாத்தீங்கன்னா காலை மடக்கி மடக்கி நடக்கும்.
அதோட இம்யூனிட்டி பவர் நல்லா இருக்கும். கால் தாங்காம நடக்கும். ஓகேண்ணே.
அந்த மாதிரி விஷயத்தை தான் பார்த்து தான் எடுக்கணும்.
ம்.
இது அந்த மாதிரி தாங்காது.
ம்.
அந்த 4 கால் குழம்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெளில வரும்.
ஓகேண்ணே.
அதை பொறுத்தவரையிலும் மாடு வந்து பிரீடு மாடுங்கிறத கண்டுபிடிக்கலாம்.
ஓகேண்ணே.
சிலவங்க அந்த செவல நேரம் இதை இடையில வர்றதெல்லாம் இது பிரீடா இருக்காதுன்னு நினைப்பாங்க.
ம். ம்.
இதுல ஜெர்சியும் கொஞ்சம் சேரும், ஹெச்எஃப்பும் சேரும்.
அப்பதான் ஃபேட் நல்லா இருக்கும். ஃபேட் நல்லா இருக்கும்.
அதான் ஃபேட் நல்லா இருக்கும்.
ஓகேண்ணே.
பியூரான HFும் ஜெர்சியும் சேர்ந்துருக்கு. பையோட அகலமும் நல்லா வைக்கும். அது வந்து இந்த தோல் சுருக்கத்தை பார்த்தே நீங்க வந்து சொல்லிடலாம்.
நரம்பு
நல்ல நரம்போட்டங்கள் இருக்கு, நல்ல உடம்பு இருக்கு. இன்னும் ஒரு 15 நாள் பிடிக்கும். அடுத்த வீடியோல இந்த மாட்டை நான் உங்களுக்கு மாட்டில் ஒரு 15 லிட்டரு, 15 லிட்டருக்கு மேலே பண்ண தேவைகளுக்கு கறக்கக்குள்ள சூப்பர் மாடை பற்றி பார்க்க போகிறோம்னே. மாடை பொறுத்தவரையில நல்ல காம்போட அகலங்கள் சூப்பராகவே இருக்கு. மாட்டை பொறுத்தவரையில வந்து நல்லா ஒரு கருப்பு மர நாலு கால் வெள்ளையில ஒரு சூப்பர் மாடுன்னே சொல்லலாம்.
ஓகே. ம் ஓகேண்ணே.
நாலு கால்கள் வெள்ளை வரும். காம்போட நீளமும் நல்லா இருக்கும்.
ம்.
முன் இருக்கக்கூடிய கொம்பு வந்து நல்லா கொரட்டி கொம்புல சூப்பர் மாடு.
ம். நெத்தில உள்ள வெள்ளை.
நல்ல நெத்தி வெள்ளை சூப்பராக இருக்கும். நெத்தி வெள்ளையை பொறுத்தவரையில பையோட தோரணை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நீளம் இருக்கும்.
ஓகே.
முன்னும் பின்னமான நீளங்கள், ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும் உள்ள நீளம் நல்லா இருக்கும். பை இவ்வளோ வைக்க வேண்டியிருக்கு, இவ்வளோ பை வைக்க வேண்டியிருக்கு.
இன்னும் வைக்க வேண்டியது இருக்குண்ணே. ஆ.
இன்னொரு 10 நாள் பிடிக்கும். பை சூப்பராக வைக்கும். 10 நாள்ல இருந்து ஒரு வாரம். இப்போவே நல்ல மடி, அது பிறகு நல்ல மடி வைக்கும்.
இன்னும் நல்ல மடி வைக்க வேண்டியதுண்ணே.
நல்ல மடி வைக்கும். உங்களுக்கு மாடை பொறுத்தவரையில நல்லா எல்லா கூறுபாடும் இருக்கு. பையோட தோரணையில் உள்ள கூறுபாடும் இருக்கு.
ம்.
அது மாதிரி நல்லா கருங்காம்பு இருக்கு.
ஓகே.
கருங்காம்பு இருக்கிறதால மாடை பொறுத்தவரையில கறவைக்கு பயப்பட வேண்டாம்.
மிஷின் கறவையாக இருக்கட்டும், நல்லா நீளம்.
பெரும்பாலும் மிஷின் கறவைக்கா இருந்தாலும் நல்லா இருக்கும்னா, கை கறவைக்கா இருந்தாலும் நல்லா இருக்கும்.
ஆ.
நீல காம்புங்கிறதால ஒரு பண்ணை தோதுக்கும் சரி, வீட்டு தோதுக்கும் ஒரு சூப்பரான மாடுண்ணே.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே. ம். நல்ல ஒரு பெருங்குட்டான மாடு.
ஆமாம், பெருங்கூட்டான மாடு. டைப்பில் வந்து ஒரு 2 பல்லு கிடாரி.
ஓகேண்ணே.
முகம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நெத்தியில சென்டரில் பள்ளம் வரும்.
ம்.
நல்லா பிளாக் ஜெர்சியும் சேர்ந்த பிரீடு.
ம். ம்.
முன் கொம்பு கொம்புகள் ரெண்டுமே அழகா இருக்கும்.
ம்.
நல்ல உயரம் உள்ள மாடு. சரியா? ரெண்டு கால் சிலம்பு வரும். மாட்டை பொறுத்தவரையில காம்பு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரோஸு கருப்பு தனித்தனியாக வரும். ஃப்ரண்ட் ரெண்டுல வந்து ரெண்டு ரோஸு, ரெண்டு காம்பு கருப்பு.
பட்டன். ஆ. கருப்பு.
ஆமாம், கால்களை பாருங்க, உங்களுக்கு தெரியும். ரெண்டு கால் குழம்பு வந்து ரோஸ்லேயும் ரெண்டு கால் குழம்பு கருப்புல வரும்.
நல்லா. ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஏன்னா ஜெர்சி HF மிக்சிங்கிறத சூப்பராக காட்டியிருக்கோம் பிரீடு. அதே மாதிரி மாட்டை பொறுத்த ஃபேட்டு சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணே, நல்லா ஃபேட் நல்லா இருக்கும்ண்ணே.
மாடோட வாலில் வெள்ளை கரெக்டாக முனிக்கு பிறகு மட்டும்தான் வரும். நீங்கள் பார்த்தா தெரியும். அது மாதிரி மடியோட சுருக்கு சூப்பராக இருக்கும்.
இன்னும் சுருக்கு எத்தனை நாள் பிடிக்கண்ணே?
மாட்டை பொறுத்தவரை ஒரு 20 நாள் பிடிக்கும்.
20 நாள் பிடிக்கணும்ண்ணே.
20 நாள் பிடிக்கும்.
ஆ.
அடுத்த வீடியோவில் தான் மாடு தெரியும். அடுத்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆனால் மாடு அந்த அளவுக்கு பை வைக்கும். பின்னாடி பை சுருக்குகளை பின்னாடி வந்து காட்டுங்க, அந்த அளவுக்கு சுருக்கு இருக்கும். வீடியோவில் இந்த வீடியோவில் தெரியாது.
ஓகே.
ஏன்னா அந்த வீடியோவில் பொறுத்தவரை நம்ம இதை விலைவாசியும் சொல்ல முடியாது. ஏன்னா 20 நாள் டைம் இருக்கு.
பை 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 வைக்கல.
அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதை காட்டிடுவோம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
உடனேலாம் நம்ம கொடுக்க மாட்டோம்.
ஆ.
ரொம்ப விரும்பி கேட்டாங்கன்னா கொடுப்போம். அடுத்த வீடியோ வரைக்கும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுப்போம்.
ம். ஓகேண்ணே.
வீட்டுகளுக்கு பொம்பளை வளர்க்குறதுக்கு சூப்பர் பிரீடு.
சூப்பர் மாடு.
ஆமாம், நல்ல ஹைட்டு, நல்ல நீளம்.
ம்.
வீடியோவில் பெருசாக தெரியாது மாட்டை பொறுத்தவரை. நல்ல நீளம், நேரில் வந்து பார்த்தா தெரியும்.
ம்.
முகமும் அழகா இருக்கும், ஓவியமாக இருக்கும் முகமும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே.
ஆமாம், சரியா? அடுத்த மாடு ஒரு தலையத்தில் ஒரு காராம்பஸ் டைப்ல ஒரு சைனிங்கான மாடு.
ம். சுத்த கருப்புண்ணே.
சூப்பர் சைனிங்கு, சூப்பர் சைனிங்ண்ணே.
ம்.
மாட்டை பொறுத்தவரை நல்லா கருங்காம்பு, குணத்துல தங்கம் தான்.
ஆ.
குணத்துல வந்து பயமே பட வேண்டாம், யாரா இருந்தாலும் பயப்பட வேண்டாம்.
சுத்த கருப்புண்ணே.
சுத்த கருப்பு, உடம்புல சூப்பர் கருப்பு நிறம்.
ம்.
மாட்டை பொறுத்தல எந்த ஒரு குறையும் கிடையாது.
ம்.
முக அழகுல இருந்து எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல நீள வளமான மாடு. உங்களுக்கு வீடியோல இருந்து ஷேடா தெரிறதால மாடு அந்த அளவுக்கு சைஸா தெரியாது.
ம்.
நல்ல நீளம், நல்ல கருங்காம்பு, உணவு பழக்க வழக்கத்துக்கும் சரி எல்லாத்துக்கும் சூப்பர் மாடு.
சூப்பர்.
எதுக்குமே பயப்பட வேண்டாம். ஒரு பண்ணைகளுக்கு வந்து முத மாடு வைக்கிறவங்க இப்படி காராம்பஸ் தான் வாங்குவாங்க.
ஓகே.
நான் முன்னே பழைய வீடியோலே சொல்லியிருக்கேன்.
ம்.
இப்போ கேரளாலாம் பண்ண வைக்கிறாங்கன்னா ஒரு மொத மாடு இப்படி காராம்பஸ் தான் வைப்பாங்க.
ம்.
இந்த காராம்பஸுக்கு தேடி அலைவாங்க, கிடைக்காது.
ஓகே.
பின்னாடி மடியை பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு கால் மடி தான் வச்சிருக்கு. கால் மடிக்க மடி சூப்பராக இருக்கும். அகலம் சூப்பராக இருக்கும். இந்த மடி சூப்பராக பண்ணும்.
இன்னும் சுருக்கு இருக்குண்ணே.
நான் நல்ல சுருக்கு இருக்கிறேன்.
ஓகேண்ணே.
இந்த வீடியோல வந்து நம்ம சும்மா பேசிக்காக காட்டணுங்கிறதுக்காக தான் காட்ட முடியுது.
அடுத்த வீடியோ தான் நம்ம.
அடுத்த வீடியோல தான் இது மெயினாக தெரியும்.
ஓகே.
ஏன்னா நல்ல மடியோட
ஓகே, நம்ம ஃபுல் பை வச்சா தான் மடி தோரணை தெரியும்.
ஃபுல் பஜ்ஜி பை வச்சாதான் மாடுகள் தோரணையா தெரியும். அடுத்த மாடை காட்டுறேன் பாருங்க.
ஓகே.
இது மாட்டுல ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்துல ஒரு சூப்பர் மாடுன்னே சொல்லலானே.
ஓகேண்ணே.
இது லோக்கல்ல நமக்கு தெரிஞ்சு போன இதுல 20 லிட்டர் கறந்துருக்கு.
ஓகே.
ஆனா 20 லிட்டர் கறந்துருக்குங்க, நான் 20 லிட்டர் இருக்கும் 22 லிட்டர் இருக்கும்லாம் சொல்ல மாட்டேன். 15 லிட்டருக்கு தப்பு இருக்காதுன்னு தான் சொல்லுவேன்.
ஓகேண்ணே.
ஏன்னா நம்ம வந்து விலைவாசி அவ்வளோ பெரிய விலைவாசிலாம் சொல்லக்கூடிய அளவுக்கு மாடுகளை சொல்ல போறது இல்லை.
ம்.
மாட்டை பொறுத்தவரையில ஒரு பண்ணைக்கு ஒரு சூப்பர் மாடு, ஒரு பெருங்கூட்டான மாடு, 3000 மாடு.
ம்.
சரியா?
ம்.
இங்க லோக்கல்லே கிடந்து கறந்த மாடு. முகத்துல அழகான நெத்தி வெள்ளை வரும். நல்ல கட்ட முகத்துல சூப்பர் மாடு.
ம்.
மாடு நல்ல சைனிங்ல இருக்கு. ஆனா மாடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா மாடு பச்சையில மட்டுமே கிடந்தது.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாடு பாத்தீங்கன்னா பெரிய கறி ஓட்டமா இருக்காது.
ம்.
பச்சை தீவனமும் காஞ்ச புல்லோ அல்லது காஞ்ச நாத்துகளோ சேர்ந்து விழுந்தாதான் மாடு நல்லா வெயிட் போடும்.
நரம்போட்டம் நல்லா இருக்குண்ணே.
ஆமாண்ணே, நரம்பு சூப்பரா இருக்கும்னே. நேரம் 10 10 லிட்டர் அவர் கறந்ததான் வந்து மாட்டுக்கு அவ்வளோ உறுதியா சொன்னாரு. நம்ம அவ்வளோ உறுதியெல்லாம் சொல்ல மாட்டோம்.
காம்பு நல்லா நீளம் இருக்கு. காம்பு நீளம் இருக்குண்ணே.
காம்பு நல்ல நீளம் இருக்குன்னா காம்பே அடிச்சு பார்த்தா நல்லா காம்பு எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில குணம் வந்து சாஃப்டான குணம் தான்.
ம்.
தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து கொஞ்சம் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கழனி தண்ணியும் உணவும்.
ம்.
ரொம்ப பெரிய அளவுக்கு புண்ணாக்கு தண்ணியெல்லாம் போட்டது கிடையாது. நார்மலாக புண்ணாக்கு தண்ணி. இப்போ நம்மகிட்ட வந்தோடனே பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு பருத்தி விதைகள் எல்லாமே போட்டு மாடை நல்லா ஹெல்த்தாக வச்சிருக்கோம்.
ம். ஓகேண்ணே.
மாடு எங்கே போனாலும் கறவைக்கு மிஞ்ச மாடு.
ஓகே. ஓகே.
நல்லா ஒரு சிமெண்ட் தெருல மட்டும் போடாமல் கொஞ்சம் மண் தெருலையோ அல்லது ஒரு ரப்பர் மேட்டோ அந்த மாதிரி போட்டு நல்ல மாதிரி ரெடி பண்ணுறாங்கன்னா மாடு நல்லா இருக்கும்.
ம்.
ஏன்னா சிமெண்ட் தெருல போட்டு இந்த மாடுகள்லாம் வம்பாய்க்கிற கூட நம்ம ஏரியாவில் உள்ள யாருமே சிமெண்ட் தரையை ப்ராப்பராக வைக்கிறதே கிடையாது. முதல் வந்து கழுவுறது கிடையாது.
கண்டிப்பா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தரையில கொத்தி விட்டுருக்க மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி நல்லா பெருங்கூட்டு மாடுகள்லாம் வலுவ விட்டுருந்தாங்க. நல்லா நிறைய பண்ணையில பார்த்துட்டேன், வழுகி கறிக்கு தூக்கி விடுறாங்க மாட்டை லாஸ்ட்டு.
கண்டிப்பா.
முதலாவே சேஃபாவே வச்சுக்கோங்க. தொழுவை வந்து முதல்ல சேஃபாக வச்சுக்கிடுங்க.
எல்லாரும் மாடு வாங்குறாங்க, அதுக்கு தக்கன பொருள் வாங்க மாட்டாங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே, மாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம்னா அதுக்கேற்ற சேஃபான இடம் இருந்தால் மட்டும்தான் மாடு வளர்க்கணும்னா வளர்க்காதீங்க.
ம்.
நம்ம லாபத்துக்காக சொல்றது கிடையாது.
ம்.
உங்களுக்கு நல்ல இடமோ இல்லை மண் தரைகள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. மாட்டுக்கு வந்து ஒழுங்கு மண் தரை இருந்தாலே பெஸ்ட்டு தான்.
ஆ.
சிமெண்ட் தரை இருந்தாலும் வளர்க்கணும் இல்லை. ஆனால் நீங்கள் மாடுகள் சிமெண்ட் தரை போடுறீங்கன்னா அதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக தரையை வெட்டி வச்சுக்கோங்க.
ஆ. ம். ம்.
இல்லைன்னா இந்த மாதிரி ரப்பர் மேட்டு போடுங்க. இல்லைன்னா சிமெண்ட் தரையை நல்லா கழுவி விடுங்க. நம்ம சிமெண்ட் தரை போடும்போது நம்மளோட வந்து கம்பிகள் சின்ன சின்ன கம்பி வச்சு அடிக்கலாம்.
ஓகே
கயிறுகளை நீளமாக வச்சு அதை அடிச்சு வச்சுக்கலாம்.
ஓகே.
அப்படி வடிச்சு வச்சு நல்லா ப்ராப்பராக வச்சுட்டு தொழு வச்சு மாடுகள் போடுங்க. அது மாதிரி கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிடுங்க. அப்பதான் மடி நோய்கள் அந்த மாதிரி விஷயத்துல இருந்து நம்ம தப்பிக்க முடியும்.
கண்டிப்பா.
ஆமா, அதனால பார்த்து பத்திரமா மாடுகள் வளங்க.
ஓகேண்ணே.
மாடுகள் எடுக்கிறது இப்படி கூறுபாடான மாடுகளா பார்த்து எடுங்க.
ம்
நம்மகிட்ட எடுக்கணும்னு கண்டிப்பா சொல்ல வரல.
ம்.
இங்க யார்கிட்ட எடுத்தீங்கனாலும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எடுங்க.
நல்லா கறவை இருக்க மாடை பார்த்து வாங்க.
கறவை எடுக்க மாடா எடுங்க. பணம் போடுறிய பணத்தை வந்து ஏமாறாம நல்ல மாடுகளை பார்த்து பார்த்து எடுங்க.
ஓகேண்ணே.
மாடுகளை வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா 9 மாசம் வரைக்கும் கறவை கறந்துட்டு தான் மாடுகளை கொடுப்பாங்க.
ஆ.
நெருக்கோட்டமா கறந்துட்டு.
ம்.
அப்ப நெருக்கோட்டமா கறக்க மாடை எடுக்காதீங்க. 9 மாசம் வரை கறந்துட்டு 15 நாள் தான் பாலை விட்டுருப்பாங்க. அந்த 15 அவகம் கண்ணு ஈனிரும், அந்த இதுல பாலே இருக்காது.
பாலே இருக்காது.
நாங்கெல்லாம் கிட்டத்தட்ட இந்த மாடு 6 மாசத்துல இருந்து விட்டு அது தெரிஞ்சா மட்டும் தான் மாடு வாங்குவோம்.
ம்.
அது மாதிரி இந்த தோல் வந்து பாத்தீங்கன்னா பப்பா தோல் நல்லா நைஸா இருக்கும். எங்க பிடிச்சாலும் நைஸ் இருக்கும்.
ஓகேண்ணே.
இதுகள்லாம் பார்த்தா எடுக்காது. மாட்டை பொறுத்தவரை மடியும் குணத்துக்கு சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணே.
இதையும் பாருங்க. இதெல்லாம் பார்த்து மாடு எடுத்தா மட்டும்தான் இது பண்ண முடியும். இன்னும் பல பை வைக்க வேண்டியிருக்கு.
இன்னும் சுருக்கு இருக்குண்ணே.
ஆனா 20 லிட்டரு கறந்ததானே அது கேரண்டியா சொல்லியிருக்காப்புல.
சூப்பராக இருக்குண்ணே.
நம்ம அதுக்கு 20 இருக்கும் 25 இருக்கும் அப்படின்னா ஆசையெல்லாம் காட்டி விடுறது கிடையாது. ஒரு 15 லிட்டரு சொல்லி கொடுப்போம். மட்டும் ஒரு 18 லிட்டரு கறந்ததுன்னா சந்தோஷம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அதை பார்த்து ஒரு தலையத்துக்கிட்டேரி ஒரு 2 பல்லோட இருந்துச்சு போன வாரம்.
ஓகே. ஆமாம்.
கண்டு வந்து ஈனி இருக்கு. மாடு வந்து கண்ணு போட்டிருக்கு.
ஆ
மாடு கலர்லேயே ஒரு சூப்பரான கண்ணு, அழகான கண்ணு போட்டிருக்கு. மாடோட நிறத்துல மாடோட முக சேஃப்ல சூப்பர் கண்ணு போட்டிருக்கு.
ஆ. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
மாடு நம்ம போன வாரமே சொன்னோம் ஒரு சூப்பர் பிரீடுன்னு சொன்னோம்.
ஓகேண்ணே.
நல்ல உயர்தர பிரீடுல ஒரு HF breed.
ஓகேண்ணே. நல்ல பெருங்கூட்டான மாடு.
பெருங்கூட்டான பிரீடு. நல்ல பட்டன் காம்பில் வரும். காம்பை பொறுத்தவரையில கறவை கறந்து முடிச்சாச்சுண்ணே.
ஓகே. கறவை கறந்தாச்சுண்ணே.
நம்ம காலைல வந்து கிட்டத்தட்ட 6:30 மணிக்கு காலைல கறப்போம்.
ம்.
6 to 6:30 கறவை கறந்தாச்சு.
ஓகே.
இப்போ பால் எவ்வளோ இருக்குன்னா சீம்பால்.
ஓகே.
இப்போ நேற்றுக்கு முந்தானத்து நைட்டு கண்ணு போட்டிருக்கு.
ம்.
இன்னைக்கு வந்து சீம்பால் எவ்வளோ இருக்குன்னா காலையில ஒரு 6 லிட்டர் வருது.
Okay okay okay.
6 லிட்டர் வருது.
ம்.
மொத பால்கள் கூடுதல் இருந்து ரெண்டா பால் கம்மியாச்சு. இப்போ மூணாவது பாலுக்கு பால் ஏறிட்டு சாயங்கால பால் இப்போ எப்படியும் ஒரு 5 லிட்டர் பால் வரும்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ரெண்டு வேளைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்க பால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 11 லிட்டரு 12 லிட்டர் வரைக்கும் இப்போ வரும்.
ம் ம்.
மாட்டை பொறுத்தவரையில ஒரு 15-17 லிட்டர் தாராளமாக கறக்கும்.
ஓகேண்ணே.
ஆமா, ஏன்னா என்ன காரணம்னா நல்ல பை சுருக்குகள் சூப்பரா இருக்கும். பின்னாடி உள்ள சுருக்குகளை பாருங்க, சை சுருக்குகள் இருக்கும். மாடை வந்து ரொம்ப நீர் அடிக்க விடல. நம்ம மாட்டை நீர் அடிக்க விடக்கூடாதுங்கிறதுக்காக இது வந்து ஒரு பண்ணைக்கு வந்து வேணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அது வந்து ஒரு பொம்பளை தான் மெயின்டைன் பண்றாப்புல பண்ணைய.
ம்.
லேடிஸ் மெயின்டைன் பண்றதால ஜுர நீர் மடி ரொம்ப அடிச்சிருந்ததுன்னா சங்கடங்கிறதுக்காக ஜுரம் மடி இல்லாம ஆக்கியிருக்கோம். ஏன்னா வந்து ஃபுட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. நரம்போட்டம் நல்லா இருக்குண்ணே.
சூப்பர் நரம் போட்டால் சூப்பர் உயரம்.
ம்.
கண்ணுகளை வந்து உங்களுக்கு வந்து இந்த காட்டுறேன், போய் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு ஏபிஎஸ் பிரீட்ல போட்டிருக்கேனே.
ஓகேண்ணே.
கண்ணுக்குட்டி இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசம் 4 மாசம் நல்லா முறையா பால் வச்சு வளர்த்தாங்கனாலே சரி, அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் குவாலிட்டியான பிரீட்ல பெண் கண்ணு போட்டிருக்கேனே.
ஓகேண்ணே.
இந்த ஊசியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1500 2000 ரூபாய் கண்டுக்குட்டி கண்டிப்பா போட்டிருப்பாங்க ஊசி.
பெண்கண் தான் இருக்குண்ணே.
பெண் கண்டு போட்டிருக்கேனே, நல்ல பெண் கண்டு, சூப்பர் குவாலிட்டி கண்ணு.
ஓகேண்ணே.
ஆமாண்ணே. ஒரு பெருங்கூட்டு மாட்டுல ஒரு 2000 மாடு. சரியா?
ஓகேண்ணே.
நம்ம தான் மாடு கொடுத்தோம். கிட்டத்தட்ட இவங்ககிட்ட கண்ணு போட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 மாசம் இருக்கும்.
ம்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய மாடு வேணும், ஒரு முரட்டு மாடா, ரொம்ப முரட்டு மாடா வேணும்னு சொல்லி இந்த மாட்டை வந்து கொடுத்துட்டு பெரிய மாடு நம்மகிட்ட எடுத்துட்டு போயிருக்காப்ல.
ஓகேண்ணே.
மாடை பொறுத்தவரையில இப்போ போன கண்ணில் ஸ்டார்டிங் கறவை வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒரு 12 வந்துச்சு, சாயங்காலம் ஒரு 10 லிட்டர் வரைக்கும் வந்துச்சு.
ஓகேண்ணே.
10 9க்கும் தப்பு இல்லாம கறந்த மாடு.
ம்.
இப்போ வந்து கறவை எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா காலையில ஒரு 6 வருது, சாயங்காலம் ஒரு 5 வருது.
ஓகேண்ணே.
ரெண்டு வேளைக்கும் இப்போ ஸ்டார்டிங்ல வருது.
ம்.
மாடு கொஞ்சம் பருவத்துக்கு வந்திருக்கு, அதனால தான் இந்த பால் இருக்கு.
ம்.
ரெண்டு வேளைக்கும் ஒரு 8 7 7 6 வரைக்கும் கறவை தாராளமா அந்த மாட்டுல கொண்டு வந்துடலாம். சரியா?
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஒரு சூப்பர் மாடு.
ம்.
இன்னும் ஒரு வாரம் கறவை பார்த்துட்டு நம்ம கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கோம்.
ஓகேண்ணே.
அது கூட சேர்ந்து இந்த மாடை எடுத்திருக்கோம்.
ஓகே.
இது ஒரு தலையத்துக்கு இடையில ஒரு 4 பல்லு, ஒரு கூறுபாடான பிரீடு.
ஓகேண்ணே. ம்.
இப்போ 4 பல்லுல இருக்கு.
ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்கிட்ட 4 5 இருக்குன்னாப்புல, என்கிட்ட 1 லிட்டர் தான் இருக்கு.
ஆ. ஓகே.
எதுவும் செனை போட்டிருக்காங்களா எப்படின்னு தெரியல.
ஆ.
1 லிட்டர் பால் தான் இருக்கு.
ஓகே. ஓகே.
நம்ம தீவனம் வைக்கிறதுல யாருன்னா நம்ம கஸ்டமர்களுக்கு கொடுக்கணும்.
சென.
நம்ம போன இதுலேயே வீடியோலேயே சொல்லியிருப்போம், கிட்டத்தட்ட ஒரு மாதம் வீடியோ வந்து நம்ம போடலை.
ம்.
ஒரு மாடு கிடக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதை நீங்கள் அந்த வீடியோ போட்டிங்களான்னு தெரியல.
ஓகேண்ணே.
ஒரு தலையத்துக்கு டேரி 24 மணி நேரம் காட்டு மேய்ச்சல் மேய்ஞ்ச மாடு.
போடலை. ம். ஓகேண்ணே. 24 மணி நேரம் மேய்க்க மாட்டேண்ணே.
ஆமாம், மேய்ஞ்ச மாடு.
இன்னும் எவ்வளோ நாள் பிடிக்கும்ண்ணே?
மேய்ச்சல் முறைகளுக்கு கேரண்டி சொல்லலாம். மாடை பொறுத்தவரை ஒரு மாதம் டயர் இருக்கு.
ஒரு மாதம் டயர் இருக்குண்ணே.
ஆமாம், முக கூறுபாடுகள் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
நெத்தியில் ஒரு வெள்ளை இருக்கு, கொம்பு இருக்கு, ஆ.
நெத்தி வெள்ளைகள் இருக்கும், கொம்பும் இருக்கும், முகம் சூப்பர் அளவு இருக்கும். பெருங்கூட்டு மாடு. இப்போ வந்து நல்லா வளர்க்குறாங்கன்னா கேட்டால் கொடுப்போம், இல்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு தானே கொடுப்போம்.
ம். பழுப்பு வந்தால் தான் கொடுப்பீங்க. நல்லா பட்டன் காம்பில் இருக்கு என்னண்ணே?
அண்ணே காம்பு நல்ல பட்டன் காம்பு, மாடு நல்ல உயரம்.
ம்.
இப்போ வீடியோல ஒண்ணுமே தெரியாது, சும்மா பேசிக்கா உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காக காட்டுறோம்.
ஓகேண்ணே.